Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். அது தீபாவளி ஸ்பெஷலாக ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் saree collections தான். தீபாவளி கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் saree, single top கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கொரியர் புக் பண்ணிடுவோம். டூ டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இனி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். தீபாவளி கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு லெமன் எல்லோவில் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப super. Double side border pattern. பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம்மையாக இருக்கும். நான் வியர் பண்ணியிருக்கேன்ல, அதே சேம் பேட்டர்ன் இந்த மெட்டீரியல் தான். இதில் மொத்தம் எட்டு கலர், எட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி ஒன்லி. அழகான ஒரு ரெட் கிரே காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ஆக்சுவலாக இந்த கலர் தான் நான் வியர் பண்ணலான்னு எடுத்திருந்தேன். நிறைய ரெட் இருக்கிறனால தான் அப்புறம் ப்ளூக்கு வந்தேன். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக கிரேல வரப்ப செமையாக இருக்குது. பல்லு அதே மாதிரி கான்ட்ராஸ்ட். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர். டிரான்ஸ்பரண்ட் கிடையாது, செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி ஒன். ஆனால் நல்ல ஒரு பாசிப்பருப்பு க்ரீன் பிளாக் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ க்ரீன் காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் பல்லு கான்ட்ராஸ்டாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெட்டீரியல் வியர் பண்ணுறப்ப நல்லா ஹை ஃபேன்சியாக இருக்கும். இதுவே போட் நெக் வச்சு போட்டு வியர் பண்ணால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி ஒன். அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பட்டு சாரிக்கு வர்ற கலர் காம்பினேஷன். ப்ளவுஸ் பல்லு கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் க்ரீன் காம்பினேஷனும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? இது வரைக்கும் வராத ஒரு கலர் காம்பினேஷன். பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செமையாக இருக்குது. இந்த கலர் உண்மையாகவே நான் பார்க்கவே இல்லை. இல்லாட்டி இந்த கலர் தான் நான் எடுத்திருந்திருப்பேன். ஏன்னா இந்த கலர் காம்பினேஷன்லாம் நான் வியர் பண்ணதே கிடையாது. இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி ஒன். அழகான சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செம்ம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு சாண்டல் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு மல்பெரி மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் ரொம்ப ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இதில் இதோட ஹோல்சேல் ப்ரைஸே நைன் ஃபிஃப்டி. ஆனால் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக நமக்கு ஒரு சான்ஸாக கிடைச்சதுனால ரொம்ப ரீசனபிளாக கொடுக்குறோம். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ்மேவும் இந்த மாதிரி பார்டர் மேட்ச் வர்றப்ப செமையாக இருக்குல்ல. சூப்பராக இருக்கு. ஹோல்சேலே நைன் ஃபிஃப்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஒன். அழகான நல்ல ஒரு distemper green, dark distemper green colour combination செமையாக இருக்குது. பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். நல்ல ஒரு மல்பெரி சில்க் இருக்கு இல்லையா, அந்த மெட்டீரியல் இது. இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன். அழகான ஸ்கை ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிஸ்தா கிரீன், நல்ல ஒரு மெஹந்தி கிரீன். ரெண்டு கிரீன் கலர் காம்பினேஷனுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. நல்ல ஒரு மல்பெரி சில்க். இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாண்டல் கிரீன், நல்ல ஒரு பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது அந்த மாதிரியான கிரீன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் பிங்க். பிங்க்கில் நல்ல ஒரு மெ பிங்கிஷ் மெரூன், மெரூனிஷ் பிங்க் அந்த மாதிரியான ஒரு கலர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் செவன். அழகான நல்ல ஒரு சாண்டல் கிரீன். இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பேட்டர்னில் ப்ளவுஸ் இந்த மாதிரி ஃப்ளாரலில் வர்றப்ப செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன். அழகான light distemper green, dark green. இந்த காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன். பல்லு கான்ட்ராஸ்ட், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி சாண்டல் டார்க் கிரே. இந்த காம்பினேஷன் செமன். Double side border pattern, floral pattern. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக கிரேல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன். அழகான light grey wooden brown combination செமையாக இருக்குல்ல. பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் டிஷ்யூ. இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன்லி. Collections பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், பயங்கர ஒரு டிமாண்டான கலெக்ஷன்ஸ். இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதை வியர் பண்ணுறப்பே இதை பார்க்குறப்பயே உங்களுக்கே தெரியும். இந்த பேட்டர்ன் எப்படின்னா டிஜிட்டல் பிரிண்ட். பேக் சைட் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிளைன் பேட்டர்னாக வரும். ஃப்ரண்ட்டில் மட்டும் இந்த மாதிரி பிரிண்ட் பேட்டர்ன் சூப்பராக இருக்குல்ல. கலர் காம்பினேஷன் எல்லாமே பாருங்கள். லைட் கிரே ப்ளூ இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்கும். இதை வியர் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ஹை ஃபேன்சியாக இருக்கும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி. அழகான ஒரு லைட் உட்டன் ப்ரௌன் கலர் செமையாக இருக்குல்ல. அந்த பிரிண்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக அந்த மாதிரி வர்றப்ப செமையாக இருக்கும். இந்த பேட்டர்ன் எல்லாமே வியர் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ. டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கே பார்க்குறப்பே தெரியும். இது வரைக்கும் ஃப்ளாரல், செக்குடு, லைன்ஸ் இந்த மாதிரியே வியர் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னாக இருக்குது. ப்ளவுஸ்மே இந்த மாதிரி வர்றப்ப, ஃப்ளாரலில் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி ஒன்லி. அழகான light pink, wooden brown combination டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி. அழகான ப்ளூ. அந்த கலர்ஸ் எல்லாமே லைட் பேஸ்டல் பேஸ்டல் கலர்ஸில் வரப்ப சூப்பர்பாக இருக்குது பார்க்குறதுக்கேவும். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம. பல்லு பார்த்தீங்களா எப்படி கொடுத்துருக்காங்கன்னு? சூப்பராக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் செவன் நைன். அழகான நல்ல ஒரு கிரே ப்ரௌன் இந்த காம்பினேஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? செமையாக இருக்கும் இந்த பேட்டர்ன். இந்த பேட்டர்ன்லேயும் ஒரு saree எடுத்து வச்சிருக்கேன். எல்லா கலர்ஸ்லையுமே எல்லா டிசைன்ஸ்லையும் தீபாவளிக்கு வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்று தூக்கிறது. இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி ஒன்லி. அழகான இது பல்லு. அழகான நல்ல ஒரு கிரே, அதில் அந்த டிஜிட்டல் பிரிண்ட் வர்றப்ப செமையாக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்க, நல்ல ஒரு கிரேல கொடுத்துருக்கப்ப சூப்பர்பாக இருக்கா? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு. அந்த பேஸ்டல் கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி ஒன். அழகான நல்ல ஒரு லாவெண்டர் கிரே, டார்க் கிரே இந்த காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு சந்தேரி காட்டன். இந்த காட்டன் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கான்ட்ராஸ்டாக வரும். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி ஒன்லி. அழகான ஒரு pastel green, peacock green combination செம்மையாக இருக்குல்ல? டபுள் சைட் ஃப்ளாரல் புட்டா டிசைன், சந்தேரி காட்டன். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். படிஞ்சு வரும், பஃபியாக வராது. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன். பல்லு, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏகப்பட்ட தீபாவளி கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.